நெல்லையில் படுகொலை செய்யப்பட்ட கவின் உடலை ஐந்து நாள் போராட்டத்திற்கு பின்னர் உறவினர்கள் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து பெற்றுக்கொண்டு சொந்த ஊர் கொண்டு செல்கின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம் வணக்கம். சொந்த ஊரான எங்கு கொண்டு செல்ல இருக்கிறார்கள்? இறுதி சடங்கு எப்போது நிகழ இருக்கிறது? களத்தில் காவல்துறையினர் இருக்கிறார்களா? என்ன விவரம்?
இருபத்தி ஏழாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட கவின் உடல் வந்து நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில விசாரணைக்காக உடற்கூறு ஆய்வுக்காக கொண்டு வரப்பட்டது. தற்போது அங்கு உடற்கூறு ஆய்வெல்லாம் முடித்து நெல்லை அரசு மருத்துவமனை பிணவரையில வைக்கப்பட்டிருந்த அந்த உடல் உடல் தற்போது அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கவினின் தந்தை சந்திரசேகர் அந்த உடலை பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார், அதே போல அமைச்சர் கே என் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் உள்ளிட்டோரும் குடும்பத்தினரும் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் கவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து அவரது உடல் ஆம்புலன்ஸ் மூலம் ஆறுமுகமங்கலம், தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அவரது சொந்த ஊர்ல இறுதிச் சடங்குகள் செய்வதற்கான அந்த நடவடிக்கைகள் எல்லாம் உறவினர்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தற்போது உடல் வந்து நெல்லை அரசு மருத்துவமனையிலிருந்து ஆறுமுகமங்கலம் பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இந்த உடல் வந்து ஒப்படைக்கப்படக்கூடிய அந்த நிகழ்வை ஒட்டி நெல்லை மாநகர காவல்துறையினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இங்கு குவித்து குவிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில நெல்லை மாநகர காவல் ஆணையாளர், துணை ஆணையாளர் உள்ளிட்ட உயரதிகாரிகளும் குவிக்க வைக்க குவிந்திருக்கிறார்கள். தற்போது உடலானது உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அந்த இறுதிச் சடங்குகள் செய்வதற்கான நடவடிக்கையிலும் உறவினர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நாளைய தினம் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வலிய வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில அந்த வன்கொடுமை தடுப்பு தீர்மீதியையும் நாளைய தினம் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் உள்ளிட்டோர் நேரடியாக கவின் இல்லத்திற்கு சென்று வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சிஐடி சகுந்தலா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.